அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு மனிதரை நான் அனுப்பாமல் எந்த சமுதாயத்தையும் விட்டு வைக்கவில்லை என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு மனிதரை நான் எந்த ஒரு சமுதாயத்திற்கும் அனுப்பாமல் நான் விட்டு வைக்கவில்லை என்றதனுடைய அர்த்தம், அனைத்து சமுதாய மக்களுக்கும் நேர் வழிகாட்டியாக ஒருத்தர் அனுப்பப்பட்டு விட்டார் என்பதுதான். அப்படி அனுப்பப்பட்டதற்கு பின்பாக மனிதன் தன் மன இச்சையின்படி தனக்கு எதையெல்லாம் தோன்றுகின்றதோ, தான் எதையெல்லாம் நியாயப்படுத்துகின்றானோ அதையெல்லாம் செய்யக்கூடிய மனிதனாக ஆகிக் கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் அநியாயம் செய்து கொண்டு இதுதான் சந்தோஷம், இதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்னுடைய பெயர் அருண்குமார். இது எல்லாம் அநியாயமான செயல், இது எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றேன், மற்றவர்களுக்கும் இதன் மூலமாக அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை விளங்கி நான் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக எனது பெயர் ஹாரூன். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன் என்று சொன்னால், முதலிலே நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றதுக்கு பின்பாக கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாக முஸ்லீம்களுடைய கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜும் அதோடு சேர்ந்து உம்ராவும் கடமைகளில் ஒன்று. அதில் உம்ராவை செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்ததின் அடிப்படையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக மக்கா மதீனாவில் சென்று உம்ராவினுடைய ஒரு கடமையை நிறைவேற்றி விட்டு வந்திருக்கின்றேன். இந்த உம்ராவினுடைய கடமையை செய்வதற்கு முன்பாக நான் செய்த முதல் செயல் என்னவென்று சொன்னால், நான் இதற்கு முன்பாக எனக்கு நானே அநீதித்து கொண்டு எனது சமுதாய மக்களுக்கும் அநீதிழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல்களில் ஒன்று, நான் எனது சகோதரர்களையோ எனது உறவினர்களையோ யாரையாவது அவர்களை பகைத்திருந்தேன் என்று சொன்னால், எங்களுக்குன்னே ஒரு கோவில் இருக்கும், காசு வெட்டி போடுற ஒரு கோவில். அவன் குடும்பம் நாசமாக போயிடணும், அவன் குடும்பத்தில் எது விளங்காமல் போயிடணும், அவன் தொழில் முன்னேற்றம் இல்லாமல் போயிடணும்னு சொல்லி ஒரு காசு வெட்டி போடுவதற்கு என்பே ஒரு கோவிலை நிர்ணயித்து வச்சுருப்பாங்க. ஆனால் உம்ராவுக்கு செல்வதற்கு முன்பாக நான் செய்த ஒரு செயல், உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டான் என்று நபியின் மொழியின் அடிப்படையிலும், உங்கள் ஆயுள் நீட்டிக்க வேண்டும், உங்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்று நபிகள் நாயகர்களின் வார்த்தையின்படியும், உம்ரா செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் பிரிந்தவர்கள் எல்லாம் முதலில் சேர வேண்டும். அந்த அடிப்படையில் நான் யார் யாரிடமெல்லாம் பேசாமல் இருந்தேனோ, 10 வருடமாக 12 வருடமாக யார் யாரிடமெல்லாம் பகையாக இருந்தேனோ அவர்களிடத்தெல்லாம் சென்று நான் உம்ரா என்கின்ற ஒரு கடமையை செய்யப் போகிறேன். உங்களோடு உங்கள் உள்ளத்தில் பகையோடும் காழ்ப்புணர்வோடும் நான் சென்றேன் என்று சொன்னால் இந்த புனிதமான பயணத்தில் ஒரு புண்ணியமும் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி அவர்களோடு நான் எனது உறவை மீண்டும் புதுப்பித்து கொண்டேன். இப்போ உம்ராவை முடித்து வந்ததுக்கு பிறகும் அவர்கள் இத்தனை வருடமாக நான் ஒரு தெருவில் வருகிறேன் என்று தெரிந்தால் வேறு தெருவழியாக போவாங்க. இன்றைக்கி நான் வருவது தெரிந்தும் கூட நானே என் மீது தான் தவறு, என்னை மன்னித்து கொள்ளுங்கள் என்று அவர்களை மன்னிப்பு கேட்ட பிறகுதான் உம்ராவினுடைய அந்த பயணத்தையே தொடங்கினேன். இப்பொழுது எனது உறவுகள் எல்லாம் மீண்டும் என்னோடு சேர்ந்து விட்டார். காரணம், என்னை நானே அநீதிழைத்து கொண்ட ஒரு சமுதாயத்தில் இருந்தபோது காசை வெட்டி போடக்கூடிய அளவிற்கு என்னுடைய காழ்ப்புணர்வு, என்னுடைய வெறுப்பு உள்ளத்தில் இருந்தது. எப்பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று இது புனிதமான ஒரு இடத்திற்கு போகிறோம், உள்ளத்திலே கெட்ட எண்ணத்தோடும் மக்களை பகைத்த எண்ணத்தோடும் போகக்கூடாது என்ற எண்ணம் எப்போது வந்ததோ அப்போதே அவர்களோடு சேர வேண்டும் என்ற எண்ணமும் வந்தது. இப்பொழுது உம்ராக்கு பிறகாக நான் யாரையெல்லாம் பிரிந்திருந்தேனோ அவர்களையெல்லாம் மீண்டும் இணைந்து விட்டேன் என்பது மிக சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கு பிறகாக இந்த உம்ரா என்ற விஷயத்தை சொல்வதற்கு முன்பாக எப்படி இந்த அறியாமையான ஒரு மார்க்க மக்களுடையத்தில் இருக்கிற போது எனக்கு நானே அநீதிழைத்து கொண்ட விஷயம் அது எல்லாம் இந்த உம்ராவிலே இல்லை என்பதை சொல்வதற்காக தான் உங்கள் முன்பாக அமர்ந்திருக்கிறேன். எனக்கு நானே அநீதிழைத்து கொண்ட விஷயத்தில் முதல் விஷயம் இறைவனுக்கு இணை வைத்தது. அதற்கு பிறகாக இறைவனுக்கு இணை வைக்கின்ற விஷயத்திலே எதை எதெல்லாம் செய்தேன் என்று சொன்னால், இறைவன் எதை எதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதையே இறைவனுக்கு செய்தது. இதற்கு முன்பாக ஒரு குர்ஆனுடைய வசனத்தை நான் சுட்டி காட்டிய போது, எந்த ஒரு சமுதாயத்தையும் அவர்களுக்கு நேர் வழி காட்டியக்கூடிய ஒரு மனிதரை நான் அனுப்பாமல் இல்லை என்று சொல்லும்போது அவர் எல்லா சமுதாயத்துக்கும் அனுப்பப்பட்டார்கள். மக்கள்தான் தன் மனோ இச்சைக்கு எந்த அளவுக்கு போய்விட்டார் என்று சொன்னால், ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய 10 மனிதர்களிடத்திலே ஒருவர் கடவுளே என்று சொன்னால் அடுத்த வார்த்தை ஒரு சினிமா நடிகரை பேரை சொல்லும் அளவிற்கு சமுதாயத்தில் சீர்கெட்டு கொண்டு, கடவுளே என்ற வார்த்தையை சொன்னவுடன் ஒரு சினிமா நடிகரின் பேர் வருகிறது என்று சொன்னால் இதுதான் தன் முன்னோர்கள் வழிகாட்டியதா? மக்கள் சொல்கிறாங்க, என் முன்னோர்கள் எதை வழிகாட்டினார்களோ அதன்படி தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். குரானிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உன் முன்னோர்கள் அறிவற்றவர்களாக இருந்தாலும் நீங்கள் அதை பின்பற்றுவீர்களா என்று கேட்கிறான். முன்னோர்கள் இதைத்தான் வழிகாட்டினார்களா என்று சொன்னால் இன்னும் 2-3 நாட்களில் நியூ இயர்னு ஒரு பண்டிகை வருகிறது. நைட்டு 12 மணிக்கு போதையோடு சினிமா பாடல்களை போட்டு ஆடிக்கொண்டு இருப்பது தான் முன்னோர்கள் வழிகாட்டியதா?
ஆனால் அவர்கள் அதுதான் பெருசு என்று சொல்கிறார்கள். ஆனால் நியூ இயரை கொண்டாடுவதற்கு முன்பாக இதே எனது இந்து மத சமுதாயம் அதுக்கு 8 நாளைக்கு முன்பாக வரக்கூடிய கிறிஸ்துமஸ் என்கின்ற பண்டிகையை கொண்டாடாது. காரணம் என்றால் அது வேறு ஒரு மதத்தினுடைய கலாச்சாரம், அதனால் கிறிஸ்துமஸ் கொண்டாட மாட்டோம் எனது இந்து சகோதரர்கள் சொல்லுவாங்க. நான் அந்த சமுதாயத்தில் இருந்த போதும் நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடலை, ஏன்னா அது வேற ஒரு சமுதாயத்தோடது. ஆனால் நியூ இயரை மட்டும் நான் கொண்டாடுவேன். எப்படி வந்துச்சுன்றது எனக்கு அந்த கவலையெல்லாம் இல்லை. என்ன காரணத்திற்காக நியூ இயர் வந்தது என்ற கவலையும் இல்லை. உண்மையிலேயே சொல்லப்போனால் கிறிஸ்துமஸ் என்கின்ற ஒரு பண்டிகை, அதுக்கப்புறமாக 8வது நாள் கொண்டாடப்படுகின்ற நியூ இயர் என்ற பண்டிகை இயேசு கிறிஸ்துவுக்கு சுன்னத்து பண்ணப்பட்ட தேதி. இயேசு கிறிஸ்து தனது பைபிளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, மத்தேயு என்ற அதிகாரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இயேசுவிற்கு அவர் பிறந்த 8ஆம் நாளிலே சுன்னத் செய்யப்பட்டு அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டது என்று. அப்படியானால் 25ஆம் தேதி டிசம்பர் அவருக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் 8வது நாள் அவர்தான் இயேசு என்று நிர்ணயிக்கப்பட்டு பெயர் சூட்டப்பட்டு சுன்னத்பட்ட தேதி தான் ஜனவரி 1ஆம் தேதி. அதற்கப்புறம்தான் கிபி என்கின்ற ஒன்றை 1இலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்படியென்றால் 25இலிருந்து 1 வரை இடப்பட்ட தேதி கிபியும் இல்லை கிமுவும் இல்லை அவர்கள் கணக்குப்படி. ஆனால் எனது சமுதாய மக்கள் எனது முன்னோர்கள் செய்ததைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து சுன்னத் பண்ண தேதியவா இரவில் போதையோடு ஆடுவது என்பதுதான் முன்னோர்களின் வழிகாட்டுதலா? அப்படியானால் சுன்னத்து செய்யக்கூடிய செயலை யாருக்கு முதல் முதலில் செய்யப்பட்டது என்றால் ஆபிரகாம் அவர்களுக்கு, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று முஸ்லீம்கள் சொல்லுவார்கள். ஆபிரகாம் அவர்களுக்கு, ஆபிரகாமே உனக்கும் உனக்கு பிறந்த ஆண் குழந்தைகளுக்கும் நீ தத்தெடுத்த ஆண் குழந்தைகளுக்கும் இதற்கப்புறம் வரக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் நீ விருத்த சேதனம் செய்வாயாக என்று கர்த்தர் பைபிளிலே சொல்லப்பட்டதாக இருக்கிறது. இதை எத்தனை கிறிஸ்தவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று தெரியாது. எனது தந்தையும் கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர்தான் என்பதால் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் ஏன் உம்ரா பயணத்துக்கும் இதையும் தொடர்பு படுத்துகிறேன் என்று சொன்னால், உலகத்தில் முதல் முதலாக ஆதம் என்று ஒரு மனிதர் படைக்கப்பட்டு அவர்களும் அவருடைய மனைவியாரும் அவருடைய குழந்தைகளும் கட்டி எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம்தான் காபத்துல்லா. அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழமையான முதல் பள்ளிவாசல் ஆகும். அங்குதான் உலகில் உள்ள அனைத்து முஸ்லீம்களும் ஹஜ் மற்றும் உம்ராவினுடைய கடமைகளை செய்வதற்காக செல்வார். இந்த இடத்திலே கொஞ்ச நாளுக்கு அப்புறமாக நூஹ் என்கின்ற ஒரு கிறிஸ்தவர்கள் நோவா என்று சொல்வார்கள். நூஹ் என்கின்ற ஒரு நபியின் காலத்திலே வெள்ள பிரளயம் வந்தபோது சேதமடைந்ததை மீண்டும் புதுப்பிப்பதற்காக கட்டப்பட்டதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து புதுப்பித்த கட்டிடம்தான் இந்த காபத்துல்லா. எதற்காக இந்த விஷயத்தையும் இங்கு முன்வைக்கிறேன் என்று சொன்னால், இந்த அளவுக்கு புனிதமான ஓர் இடத்தை அந்த இடத்திலும் சரி அந்த இடம் இல்லாத இடத்திலும் சரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் பரக்கத்தும் அவர்கள் அல்லாஹ்வினிடத்தில் இறைவனிடத்தில் இருந்து ரஹமத்தும் கிடைக்க வேண்டும் என்று சலவாத் என்று ஒன்று ஓதுவார்கள். அதிலெல்லாம் யாரை போன்று யாரை போன்று என்ற வார்த்தையை சொல்கிறார் என்று சொன்னால் இப்ராஹிம், ஆபிரகாம் என்ற அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் அவர்களை குடும்பத்தாரை போன்றும் என்று அதிகமாக இவரை போன்று என்ற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் கூட ஆபிரகாம் என்ற வார்த்தை சொல்லும்போது அவன் என்ற ஒருமையிலும் மரியாதை இல்லாமல் தான் சொல்லுவாங்க. நானும் நிறைய சர்ச்சைகளுக்கு போயிருக்கேன். ஆபிரகாம் என்ற ஒருவன் இருந்தான், அவனுக்கு 2 பொண்டாட்டி இருந்துச்சு என்று மரியாதை இல்லாமல் தான் சொல்லுவார். இதுவே இயேசு என்று வரும்போது அவர் எவர் என்று சொல்லுவார்கள். இதுக்கு முன்பாக இருந்த ஆதம் என்பவன் இருந்தான், அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்தது, அவன் தவறான வழியில் போனான் என்று மரியாதை இல்லாமல் தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புதுப்பித்து அந்த இடத்திலே இப்பொழுதும் உம்ரா செய்து கொண்டிருக்கின்றமே, இந்த காபத்துல்லாவில் 3 பேருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரே மார்க்கம் என்னவென்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான். அது ஆபிரகாமுக்கும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சரி, அதுக்கு பின்பு வந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சரி, அந்த இடத்திலே ஒரு புனிதத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதைவிட ஒரு முக்கிய விஷயம், கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய மக்களை காட்டிலும் அதிகமாக இயேசு கிறிஸ்து என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் என்று சொன்னால் அது முஸ்லீம் சமுதாய மக்கள் மாத்திரம்தான். இந்த உம்ராவினுடைய பயணத்திலே உறவை சேர்ந்ததுக்கு பிறகாக உம்ராவில் இறங்கியவுடன் நான் முதல் முதலாக அந்த பார்த்த ஒரு விஷயம் என்னவென்றால், இதற்கு முன்பு இருந்த சமுதாயத்தில் எவ்வளவுதான் சத்தம் போட்டு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, ஒரு 100 பேர் இருக்கும், ஒரு 200 பேர் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். திருடர்கள் ஜாக்கிரதை, கூட்டம்லாம் ஒதுங்கி போங்க, இந்த மாதிரியான ஒரு சில சத்தங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த இடத்தில் அல்லாஹு அக்பர் என்ற ஒரு சத்தம், அந்த ஒரு ஒளி, அந்த ஒரு திக்ரு என்று சொல்வார்கள், அந்த சத்தம் கேட்டுவிட்டால் எந்த மொழி பேசக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நிறத்தை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் சரி, அமைதியாயிரு, கூட்டமாக நில்லு, சரியான நில்லு என்ற ஒழுங்குபடுத்த வேண்டிய வேலையே அங்கே இருக்காது. சாதாரண இங்கே ஒரு 50 பேர் சேர்ந்திருக்க பள்ளிவாசலிலும் அதே தான். இங்கே ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள், அங்கு பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்க இடத்திலும் அல்லாஹு அக்பர் என்ற ஒரு வார்த்தையில் 200 300 வரிசைக்கு பின்பாக இருப்பவர் ஒருத்தர் தும்மினால் கூட அவ்வளவு தெளிவாக கேட்கிற அளவுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். எனது பக்கத்தில் நிற்பவர் எந்த மொழிக்காரர்னு எனக்கு தெரியாது, எந்த நாட்டுக்காரர் என்பது எனக்கு தெரியாது. அவருடைய உருவத்தையும் நிறத்தையும் வைத்து வென்றால் தோராயமாக மதிப்பிடலாம். இவர் நீக்ரோ இனத்தைச் சேர்ந்தவராக இருப்பார், இவர் ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்தவராக இருப்பார், தோராயம் மதிப்பிடலாமே தவிர, அல்லது அவர் பேசினால் மொழியை வைத்து கண்டுபிடிக்கலாமே தவிர, அவர் போட்டிருக்கும் ஆடையும் சரி, அவர் வணக்க வழிபாடு செய்கிற முறைகளும் சரி, அவர் திக்ரு துவா என்று பிரார்த்தனை செய்யக்கூடிய வகைகளையும் சரி பார்க்கும் பொழுது மனிதன் என்ற அடிப்படையிலே இறைவனுக்கு முன்னால் அடிமை என்ற அடிப்படையில் மட்டும்தானே வெளிக்காட்ட முடியுமே தவிர வேறு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வையும் அந்த இடத்தில் பார்க்கவே முடியாது.
இது வீட்டிலிருந்த உறவுகளை சேர்ந்ததோடு சேர்ந்து இங்கு உலக மக்கள் அனைவரோடும் ஒன்று சேர்ந்த ஒரு உணர்வு அந்த இடத்துல. இதோடு அங்கே கட்சி வேட்டிகளோ கரை வேட்டிகளோ நான் தான் இங்கு அதிகமாக பணம் கொடுத்தேன், டொனேஷன் கொடுத்தேன் என்று முன்னுரிமை கொண்டாடுவதற்கு யாருக்கும் அங்கே உரிமையும் கிடையாது. எந்த அளவுக்கு என்றால் குறைஷி இனத்தை சேர்ந்த அரபு மொழி பேசக்கூடிய அரபு நாட்டுக்காரர்கள் நாங்கள் தான் முன்னால் நிற்போம் என்று சொல்லுவதற்கு கூட அங்கே யாருக்கும் உரிமை கிடையாது. அனைவரும் சமமான நிலையில தான் இருக்கணும். முதல் வரிசையில் ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் எனக்கு அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னால் முதல் வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கு நாங்கள் உள்ளூர்காரர்கள், சவுதியிலே மக்காவிலே உள்ளூர்காரர்கள் எங்களுக்கு வரிசை என்று கேட்பதற்கு கூட யாருக்கும் அங்கு உரிமை இல்லை. அங்கே ஒரு அஸ்வத்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. காபத்துல்லா என்கின்ற அந்த கருப்பு கலர் கட்டிடமெல்லாம் நிறைய பேர் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் பார்த்துருப்பீங்க சில பேர் வீடியோக்கள். அதில் மூலையில் ஒரு இடத்துல அதிகமாக போய் போய் தொட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல முஸ்லீம்கள் நம்புகிறார்கள், அது சொர்க்கத்திலிருந்து ஒரு பொருள் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல் ஒன்று தான் அப்படின்னு அது அங்கே பதிக்கப்பட்டிருக்கு. அந்த கல்லுக்கு அவ்வளோ முக்கியத்துவம்லாம் ஒன்றும் நபிகள் நாயகம்னு சொல்லக்கூடிய முகமது அவர்கள் தெரிவிக்கிறார். அவர் ஒரு தடவை முத்தம் கொடுத்திருக்கிறார். அதற்கப்புறமாக இரண்டாவதாக ஆட்சி புரிந்த உமர் அலி அவர்கள் நபிகள் நாயகம் முத்தம் கொடுத்ததற்காக நான் முத்தம் கொடுக்கிறேனே தவிர இந்த கல்லுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை அப்படிங்கிறத கல்லு முன்னாடியே சொல்லிட்டு வந்திருக்கார். அதே செயலைத்தான் இப்போ மக்களும் செய்கிறார்கள். இந்த இடத்தில் ஏன் இதை பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த கல்லை கூட தொடுவதற்கு நீ அரபியாக இருக்கணும், நீ ஜப்பான்காரனாக இருக்கணும், நீ இந்தியாக்காரன் தள்ளி நெல்லி என்று சொல்ல யாருக்கும் உரிமையும் இல்லை, அங்கே வரிசையும் இல்லை. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நீ கூட்டத்தில், உனக்கு பலம் இருந்தால் நீ கூட்டத்தில் தொட்டுக்க. தொடவே முடியவில்லை என்று சொன்னால் இந்த சடங்குகளுக்கு எந்த பாதிப்பும் வராது என்பது உண்மை. தொடவே முடியவில்லை அப்படின்னு சொன்னால் இந்த சடங்குல இந்த உம்ராவிலேயோ இந்த ஹஜ்ஜிலேயோ ஒரு குறை ஏற்பட்டதாகவும் இல்லை, அதற்கு அந்த முக்கியத்துவமும் இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த இடத்திலே தவாப் என்று வலம் சுற்றி இடமிருந்து வலமாக சுற்றி வருவார்கள். அப்படி 7 முறை சுற்றும் பொழுது எந்த நாட்டுக்காரரை தொட்டாலும் நமக்கு தீட்டு இல்லை, எந்த நாட்டுக்காரர் நம்மளை தொட்டாலும் நமக்கு தீட்டு இல்லை, எந்த மொழிக்காரர்கள் தொட்டாலும் சரி. நான் இதற்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தில் நான் சொல்லி விளக்கம் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர்கள் வீட்டில் ஒருவர் மாலை போட்டிருந்தால் அந்த மாலை போட்டிருக்கக்கூடிய வீட்டில் இருப்பவர்கள் மரணித்தவருக்காக மாலையை கலட்டிடுவாங்க. இல்லை வேற ஒரு வீட்டில் ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் மாலை போட்டவர்கள் அந்த வீட்டிற்கு இரவு வீட்டுக்கு மௌத்தான வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஆனால் நான் இந்த காபத்துல்லாவிலே இருந்த 15 நாட்கள் ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையில் நடைபெறும். 5 நேர தொழுகையிலும் தொழுகை முடித்ததற்கு பிறகாக மரணித்தவர்களுக்காக ஒரு தொழுகை தொழுவார்கள். ஒருத்தர் 2 பேர் இல்லை, எங்களை கடந்து கிட்டத்தட்ட 100-200 உடல்கள் போகும்.
பள்ளிவாசலுக்குள்ளே உயிரோடு இருக்கும்போதும் ஒருத்தன் தீட்டில் இல்லை, இறந்த பின்பும் ஒருவன் தீட்டில் இல்லை என்ற அளவிற்கு அங்கே தீட்டே இல்லாத மரணித்தாலும் கூட அவன் தீட்டுப்பட மாட்டான் என்று 5 நேர தொழுகைகளிலும் அடுத்ததாக மரணத்திற்காக தொழுகை நடைபெறும் என்றும் அரபியில் ஒரு தகவலை சொல்லுவான். உலகத்தில் முதல் பள்ளிவாசலுக்குள்ளேயே மரணித்தவர்களின் உடலையும் கொண்டு போகலாம், அங்கு தீட்டு வராது என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில். ஆனால் இங்கு உயிரோடு இருப்பவன் தொட்டாலே தீட்டாயிருது. நான் இதற்கு முன்னாடி இந்த சமுதாயத்தில் உயிரோடு இருப்பவன் தொட்டாலே தீட்டாகி விடுகிறது. அவ்வளோ ஒரு புனிதமான இடத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்த அருள் இருக்கின்றான். அதனுடைய பாக்கியத்தை உங்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. எந்தெந்த வழிகளிலெல்லாம் இறைவனை அடைவது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கும், இதற்கு முன்பாக அறியாமை காலத்திலே மக்கள் செய்து கொண்டு கடவுளே என்று சொன்னால் யாரோ ஒரு கூத்தாடியின் பேரை சொல்வதை விட உண்மையான இறைவன் யார், அவனை எப்படி வணங்குவது என்பதை தெரிந்து கொள்வதற்கும், அவனை அடைவது எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்கும் இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆனை வாங்கி படித்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் நேர்வழி காட்டுவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.